இல்லை இல்லை ஐயா, நான் தான் உங்க நிலையில பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருன்னா நம்ம வணக்கண்டா மாப்பிள்ள பங்காளி, அதுக்கப்புறம் gpmuthu அண்ணாச்சி, தண்ணி பழம் water melon star diwakarக்கு 3 பேரை பற்றி ஒரு முக்கியமான சொல்ல போகிற வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம water melon ஸ்டாரை நம்ம gpmuthu அண்ணாச்சியும் வணக்கண்டா மாப்பிள்ளையும் சும்மா நாரா கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி water melon star எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆளு சும்மா போட்டு நான் அடிப்பேன், அரக்கேன் கிறுக்கேன், water melon star இப்படி இப்படி கையை ஆட்டினாரு. அப்புறம் சிவாஜி மிஞ்சி நான் தான் அடுத்த சிவாஜி, ரஜினி கமல்னு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேரக்டரை ஏசினாரு. ஒவ்வொரு பிக் பாஸுக்குள்ளே போனார். பிக் பாஸில் போய் அங்கே 2 கம்ப்ளைண்ட்டு, பெண் ஒரு புகார், அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி ஒரு புகார் ஒன்று வந்துச்சு, என்னெல்லாமோ வந்துச்சு அவர் மேலே. சரியா, யாரையும் மதிக்க மாட்டார், அது ரொம்ப தரக்குறைவாக பேசுறாருன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த water melon star diwakar இருக்கார்ல, அவரை ஒரு ஸ்கூலுக்கு ஜீப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. ஸ்கூலுக்கு, சரியா, ஸ்கூலுக்கு ஜீப் கெஸ்ட்டாக கூப்பிட்ட உடனே அவர் கையால் பிள்ளைகளுக்கு அவார்டு மெடல்லாம் கொடுக்காங்களாம். இதை வந்து யார் சொல்கிற, வணக்கண்டா மாப்பிள்ளையும் gpmuthu அண்ணாச்சின்னு சொல்கிறாங்க வீடியோ போட்டு. சரி, அதை தான் நம்ம பேசுகிறோம், நம்ம சொல்லலை. உடனே இவங்க 2 பேரும் மனசு கிடந்து வேதனைப்பட்டு துடிக்கி அஜி யாரு gpmuthu அண்ணாச்சிக்கும் வணக்கண்டா மாப்பிள்ளைக்கும் வீடியோ போட்டிருக்காங்க. இவ்வளோ ஒரு ஆளா இவ்வளோ போய் கூப்பிட்டுருக்கீங்க வச்சிருக்கீங்க, இவன் என்ன செஞ்சு நாட்டுக்கு செஞ்சுட்டான் கிழிச்சிட்டான். பிக் பாஸ் போனால் 2 புகார் மேலே கம்ப்ளைண்ட் ஆச்சு, பொம்பளை பிள்ளைகிட்ட போய் ரொம்ப ஆபாசமாக பேசினார் வச்சான்னு சொல்லி சொல்லிச்சு. இவரை போய் நீங்கள் ஸ்கூலில் பிள்ளைகள் கொடுத்தா இவரை பார்த்தாலே பிள்ளைகள் கெட்டு போகாதா, என்ன இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு ஜீப் கஸ்டே கிடைக்கலையா அப்படின்ட்டு வணக்கம் நம்ம அப்படியே gpmuthu அண்ணாச்சின்னு சொல்கிறாங்க. சரியா, இந்த நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாகவே இல்லை, உங்களுக்கு நாட்டில் அப்போ திறமை இருக்கிறவனுக்கு வாய்ப்பே கிடையாதா? திறமை இருக்கிறவனுக்கு வாய்ப்பு கிடையாது, திறமை இல்லாதவங்களுக்கு தான் வாய்ப்பு. அப்படியா? அப்படித்தான் அந்த நாடு போய்கிட்டு இருக்கு, அப்படித்தானே? அப்போ நம்மளும் அதாட்டி சும்மா ஒரு தண்ணி பழத்தை வாயில வச்ச மாதிரி நம்மளும் ஒரு பலாப்பழத்தை வாயில வச்சுட்டு இப்படி இப்படின்னா நம்மளும் ட்ரெண்ட் ஆயிடலாம், அப்படித்தானே அப்படின்ட்டு gpmuthu அண்ணாச்சி வணக்கண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நண்பர்களை, இப்போ நான் சொல்றேன், உலகத்தை மொத்தத்தில் ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது எத்தனையோ இசைக்கலைஞர் இருக்காங்க, பாடல் பாடக்கூடிய பாடலாசிரியர் இருக்காங்க, எத்தனையோ திறமையானவங்க இருக்காங்க, டான்ஸ் ஆடக்கூடியவங்க இருக்காங்க, காமெடி நகைச்சுவை மேடை கலைஞர் இருக்காங்க, எத்தனை பேர் திறமெல்லாம் யாரெல்லாம் கிடையாது, எத்தனை பேர் கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் அந்த சோசியல் மீடியா தூக்கி விடாம ஒரு திறமை இல்லாதவங்களை தூக்கி விட்டு பிள்ளைகளுக்கு ஸ்கூல் வரைக்கும் கொண்டு அவார்டு கொடுக்குற அளவுக்கு வச்சிருக்கீங்களே, இது யார் தப்பு? இதில் சோசியல் மீடியா சொல்றதா, இல்லை அந்த பள்ளியில் இருக்க ஆசிரியர்களை சொல்றதா? ஐயா, ஆசிரியர் பெருமக்களே எத்தனையோ நல்லவங்களா இருக்காங்க, அவங்கள கூட சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாம். இந்த ஒரு அம்மா, அந்த சென்னையில் ஒரு அம்மா 45 பவுன் நகை கீழே இருந்து எடுத்து காவல்துறையில் ஒப்படைச்சாங்கல்ல, ஒரு தூய்மை பணியாளர் ஒரு அக்கா, அந்த அக்கா கூப்பிட்டு இந்த ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு தண்டை கர்மாந்தரத்தெல்லாம் கூப்பிட்டுருக்கீங்க ஸ்கூலுக்கு. சரி ரைட்டு, எப்படியோ நடக்கட்டும். ரைட் நம்பர்ல இதுக்கு மேலே நம்ம சொல்லி திருந்த போகிறதில்ல யாரும், இதெல்லாம் இறைவன் கையில தான் இருக்குது. ரைட், உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம paper ID 648 channel subscribe பண்ணி இருங்க. நன்றி, வணக்கம்.